வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் மு.ராமசாமி, செண்பகம் ராமசாமி இருவரும் இணைந்து எழுதிய சாபம் விமோசனம் என்ற நாடகத்தினுடைய கதையை பார்க்க போகிறோம். இந்த நாடகம் மதுரை நிஜ நாடக இயக்கத்தினால நாடகமாக நடிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி தெரியுது. இந்த நாடகத்துக்கான கருப்பொருள் எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, பாரதியார் எழுதிய கவிதை காதலி அப்படிங்கிற ஒரு கவிதைக்குள் இருக்கக்கூடிய ஒரு சிறு கதையைத்தான் சிற்சில மாற்றங்கள் ஏற்படுத்தி சாபம் விமோசனம் அப்படிங்கிற பேரில் ராமசாமி, செண்பகம் ராமசாமி இணைந்து நாடகமாக எழுதியிருக்கிறாங்க. இப்போது அந்த நாடகத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம். இந்த நாடகத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் ஆடுகள பிரம்மன், அதற்கப்புறம் இசைக்குழுவினர், இந்த மாதிரியெல்லாம் அந்த நாடகத்தை நடித்து காட்டுறவங்க இருக்காங்க. இந்த நாடகத்தினுடைய கதைக்குள்ளே வரக்கூடிய கதாபாத்திரங்கள் யார் அப்படின்னு பார்க்குறப்போ, சங்கமுனிவர், அவருடைய சீடர்கள், தேவந்திகை, பூசாரி, அப்புறம் சங்கமுனிவருடைய தயாபரன் என்ற சீடன், துங்கமுனி, இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் இந்த நாடகத்துக்குள்ளே வர்றாங்க. இந்த நாடகத்தினுடைய தொடக்கம் எப்படி அமையுது அப்படின்னா, சங்கமுனிவர் ஒரு ஒரு மலைப்பகுதியில் தவம் இருக்குன்னு ஆசைப்படுறாரு. அவருடைய சீடர்கள் அவரை ஒரு பல்லக்கில் உட்கார வச்சு சீர்த்த மலை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. அங்கே வந்த முனிவர் அந்த இடத்த பார்க்குறாரு. அவருடைய மனசுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்போ சீடர்கிட்ட சொல்கிறாங்க, ஒரு மகாமகம், அதாவது ஒரு 12 வருஷத்துக்கு இந்த காட்டில் நான் தவம் செய்ய போகிறேன், 12 வருஷம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இறங்கிக்கிறாரு. சீடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி போயிடுறாங்க. முனிவர் 12 வருஷம் அந்த காட்டில் தவம் இருக்கிறார். அந்த அந்த மலையில் தவம் இருக்கிறார். அந்த மலையில் இன்னொரு பகுதியில் துங்க முனிவர் அப்படிங்கிற ஒருவர் தன்னுடைய மனைவி தேவந்திகையோட வாழ்ந்துட்டு வர்றாரு. அந்த தேவந்திகைக்கு நீண்ட காலமாக ஆசை என்ன அப்படின்னா, குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசை. அப்போது முனிவர் வந்து அந்த துங்க முனிவர் மனைவியை கண்ணெடுத்து பாராமல் இருக்காரு. இந்த பெண்ணுக்கு ஒரே வருத்தம். அதனால் அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு போகிறா. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பூசாரிகிட்ட தன்னுடைய வருத்தத்தை சொல்கிறா. இந்த மாதிரி தனக்கு குழந்தை மேலே ரொம்ப ஆசை, என்னுடைய கணவர் வந்து என்னைய கண்ணெடுத்து கூட பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறா. உடனே அந்த பூசாரி என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பழத்தை கையில் கொடுக்குறாரு. ஒரு கனியை கையில் கொடுத்து, இந்த பழத்தை உன்னுடைய கணவனை சாப்பிட வை, அதுக்கப்புறம் உன் மேலே பிரியமாக இருப்பார், உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அந்த தேவந்திக்கு என்ன பண்ணுறான்னா, அந்த பழத்தை எடுத்துகிட்டு வர்றா. வந்து ஒரு மரத்தடியில் வச்சுட்டு ஆற்றுக்குள்ளே குளிக்கலான்னு போய் குளிச்சுட்டு இருக்கா. இந்த நேரம் பார்த்து அந்த சங்க முனிவருடைய சீடர்கள் 12 வருஷம் முடிஞ்சிருச்சு, இனி நம்ம முனிவரை பார்க்க போகலாம், நம்ம குருவை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. வர்ற வழியில் அவர் இனி அவர் கண் விழிச்சதுக்கப்புறம், அந்த முனிவர் கண் விழிச்சதுக்கப்புறம் ஏதாவது யாகம் பண்ணுவார், அவருக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்கலான்னு கிழங்குகள் பழங்கள் இப்படியெல்லாம் தேடிட்டு வர்றப்போ ஒரு மரத்தடியில் தேவந்திகை வச்சிருக்கக்கூடிய அந்த பழத்தை பார்க்குறாங்க அந்த சீடர்கள். பழம் அழகாக இருக்குது, இதை நம்ம முனிவருக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டு போய் முனிவர்கிட்ட வைக்கிறாங்க. முனிவர் கண் விழிக்கிறாரு. இந்த உலகத்தின் மேலே பாசம் இருக்க வேண்டியதில்லை, ஆனால் துறவு வாழ்க்கை தான் சிறந்தது, இந்த மாதிரியெல்லாம் அந்த முனிவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த முனிவருக்கு இந்த பழத்தை கொடுக்குறாங்க. அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே முனிவர் என்ன சொல்றாருன்னா, பெண்கள் தான் இந்த உலகத்தில் இன்பத்தை தரக்கூடியவர்கள், அப்போது சிற்றின்பம் தான் பேரின்பம், இப்படியெல்லாம் பேசுகிறார். இதை கேட்ட உடனே சீடர்களுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு, என்னடா நம்ம முனிவர் இப்படி மாறிட்டாரே அப்படின்னு. இதே நேரம் தேவந்திகை ஆற்றிலிருந்து குளிச்சுட்டு மேலே வந்து பார்க்குறான், அந்த பழத்தை காணோம். அந்த பழம் எங்கே போச்சுன்னு தெரியாமல் தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறப்போ இந்த சங்க முனிவரும் சீடர்களும் அமர்ந்து பேசிட்டு இருக்கிறத பார்த்த உடனே அங்கே வந்து தன்னுடைய குறையை சொல்கிறான். இந்த மாதிரி தான் வச்சிருந்த பழத்தை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்போ அந்த சங்க முனிவர் அந்த தேவந்திகையை பார்க்குறாரு. பார்த்த உடனே அந்த பெண் மேலே இவருக்கு ஒரு ஆசை வருது. அந்த பெண் அப்படியே துரத்த ஆரம்பிக்கிறார். அந்த பெண்ணும் ஓடுறா. என்ன இப்படி ஆகி போச்சு அப்படின்னு அந்த பெண் ஓடுறா. ஓடி நேராக தன்னுடைய கணவன் துங்கமுனி இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறான். அங்கே போன உடனே இந்த சங்கமுனிவர் துரத்திக்கிட்டே போகிறாரு. சீடர்களும் பின்னாடியே வர்றாங்க. அந்த துங்கமுனிவர்கிட்ட அவ சொல்கிறா, இந்த மாதிரி இந்த முனிவர் ஏனோ தெரியல என்னை பின்தொடர்ந்து வர்றாரு அப்படின்னு சொல்கிற உடனே அந்த துங்கமுனிக்கு கோபம் வந்து சங்கமுனிக்கு வந்து சாபம் கொடுத்துறாரு. நீ பன்றியாக போக கடவாய், நீ பன்றியாக மாற கடவாய் அப்படின்னு சொன்ன உடனே அந்த முனிவருக்கு அப்போ தான் தோணுது, ஏன் நம்ம இப்படி நடந்துக்கிட்டோம் அப்படிங்கிறப்போ. அப்போ அந்த பெண் சொல்கிறான், இந்த மாதிரி நான் ஒரு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு பூசாரி கிட்ட ஒரு பழத்தை வாங்கிட்டு வந்தேன். அந்த பழத்தை தெரியாமல் இந்த முனிவர் சாப்பிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அப்போது துங்க முனிவர் சொல்கிறாரு, அன்பை வந்து பிரியத்தை வந்து இந்த மாதிரி பழம் கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த முனிவர் மேலே வருத்தப்படுறார். தெரியாமல் இப்படி சாபம் கொடுத்துட்டனே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். அப்போது சீடர்கள் எல்லாம் கேட்குறாங்க, என்ன முனிவரே எங்கள் முனிவருக்கு இப்படி சாபம் கொடுத்துட்டீங்களே அப்படிங்கிறப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு பௌர்ணமி வரைக்கும் அவர் இப்படித்தான் இருந்தாகணும். அவர் பௌர்ணமி வர்ற நேரத்தில் யாராவது ஒருத்தர் ஒரே வெட்டா வெட்டினீங்கன்னா பன்றி வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த முனிவரை வெட்டினா அவருக்கு சாபத்திலேருந்து அவருக்கு விமோசனம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. ஆனால் இந்த சங்க முனிவரால் அதை ஏற்றுக்க முடியல. தன்னுடைய சீடர்கள் கிட்ட சொல்றார், என்னை இப்போ வெட்டி கொன்றுங்க, நான் எவ்வளோ பெரிய முனிவராக இருந்தவன், நான் பன்றியாக இருந்துட்டு மறுபடியும் முனிவராக மாறுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லை, என்னை வெட்டி கொன்றுங்க அப்படின்னு சொல்கிறப்போ சீடர்கள் மறுக்கிறாங்க. உடனே தயாபரன் அப்படிங்கிற சீடன்ட்ட சொல்றார், நீ என்னை வெட்டு, இல்லைன்னா நான் உனக்கு கற்றுக் கொடுத்த வேதம், உனக்கு கற்றுக் கொடுத்த வித்தைகளை மறந்து போகட்டும் அப்படிங்கிறப்போ இவர் இந்த சீடர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் உங்களை வெட்ட மாட்டேன், அந்த பாவத்தை செய்ய மாட்டேன், உங்களை நாங்கள் நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன அந்த நேரத்திலேயே அந்த சூரிய உதயம் வர ஆரம்பிக்குது. அந்த முனிவர் பன்றியாக மாறிடுறார். அவரை கொண்டு வந்து அவங்க ஒரு பக்கம் அடைச்சி வச்சு தேவையான உணவு கொடுக்கலாம் நல்லா யோசிச்சுட்டு இருக்கிறப்போ இரவு நேரத்தில் அந்த பன்றி வடிவத்தில் இருந்த முனிவர் பன்றியினுடைய ஒளியை கேட்டு ஓடி போயிடுறார். ஓடி போய் பன்றிகளோட பன்றிகளாக ஐக்கியமாகி அங்கேயே இருந்துடுறார்.
ஒரு மாத காலம் அந்த பௌர்ணமி வர்ற வரைக்கும் இந்த சீடர்கள் அந்த பன்றியை தேடிக்கிட்டே இருக்காங்க. இவர் பன்றிகளோட போய் அதனுடைய மொழிகளை கற்றுக்கிட்டு பன்றியோட பன்றியாகவே ஐக்கியமாயிடுறாரு அந்த அந்த சங்கமுனிவர். சீடர்கள் பார்த்துட்டு அந்த முகத்தில் ஒரு பன்றியினுடைய முகத்தில் மட்டும் ஒரு ஒளிவட்டம் தெரியுது. அதை பார்த்துட்டு இதுதான் நம்முடைய முனிவர் அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த தயாபரன் அந்த பன்றியை வெட்ட போகிறப்போ அப்போ அந்த முனிவர் சொல்கிறாரு, என்னை வெட்டாத, எனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப பிடிச்சி போச்சு, இதிலிருந்து வெளிவர்றதுக்கு நான் வந்து விருப்பமாக இல்லை, எனக்கு இந்த வாழ்க்கையை எனக்கு பிடிச்சதா இருக்குன்னு சொல்கிறாரு. அங்கே இருக்க மற்ற பன்றிகளும் இந்த சீடர்களை எதிர்த்து பேசுது, நீ வந்து இந்த பன்றி வெட்டக்கூடாது, இப்போ இவர் உங்கள் முனிவர் அல்ல, எங்கள் இனத்தை சார்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி. அதற்கப்புறம் இந்த சீடர்களால் எதுவுமே பண்ண முடியல. அப்போது அந்த முனிவர் கொடுத்த சாபம் அவருக்கு பன்றிய அப்படிங்கிற ஒரு விமோச்சனத்தை கொடுத்த மாதிரி, ஒரு வரம் கொடுத்த மாதிரி அந்த சங்க முனிவருக்கு மாறிடுச்சு. அப்படியாக அந்த முனிவர் வந்து பன்றியாக மாறி பன்றிகளோட பன்றிகளாகவே வாழ்ந்து ஒரு மகிழ்ச்சியை அனுபவிச்சதாக இந்த நாடகம் முடியுது. இதுதான் சாபம் விமோச்சனம். அதாவது அந்த முனிவர் கொடுத்த சாபம், பன்றியாக போகும்படி கொடுத்த சாபம் இந்த சங்க முனிவருக்கு வந்து ஒரு விமோச்சனமாக வரமாக அமைந்து விட்டது அப்படிங்கிறது தான்.